திருச்செந்தூர் தேவஸ்தான அலுவலகத்தில் ஒரு கண்ணாடி அலமாரிக்குள்ள ஒரு முருகன் விக்கிரகம் இருக்கும். அந்த முருகன் விக்கிரகம் தற்காலத்ததல்ல, அடியேனோ நீங்களோ உருவாக்கியது அல்ல. கட்டபொம்மன் பூசித்த முருகப்பெருமான் விக்கிரகம் இருக்கு. அவ்வளவு வருஷ காலம் உள்ளே இருந்தபோது அந்த மீன்கள் கொத்தினது இருக்கு இல்லையா, மீன்கள் கொத்தினது அந்த வடுக்கள் எல்லாம் இன்றும் உள்ளன. அழகாக அலங்காரங்களை எல்லாம் எடுத்துவிட்டு ஒரே ஒரு துணியை மட்டும் இறைவனுக்கு போர்த்தி வெண்சாமரம் வீசியதை வீசுவதை நிறுத்தினார்கள். ஒரு சில நிமிடங்கள் தான் அப்படியே அந்த போத்தியிருந்த துணி நனைஞ்சு கீழே தண்ணீர் வழிந்தோட ஆரம்பித்தது. திருச்செந்தூரில் நடந்த வரலாறு வருஷம் முதற்கொண்டு சொல்லியிருக்கேன் நான். நம்ம அரசாங்க பொது மருத்துவமனையில் அது வரைக்கும் மன்றோ வார்டுன்னு இருந்தது. இவர் பாம்பன் சுவாமிகளுக்கு அப்புறம் பாம்பன் சுவாமிகள் வார்டுன்னு மாறிச்சு ஐயா. இப்போ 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 நடந்த வரலாறு. பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் எங்கே படிக்கப்படுகின்றதோ, பாராயணம் செய்யப்படுகின்றதோ அங்கே நான் எழுந்தருளி எல்லா விதமான துயரங்களையும் விலக்கி மங்களங்களை அருளுவேன் என்று முருகப்பெருமானுக்கு சத்தியம் செய்துட்டு மறைந்தார். அன்பு வணக்கங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. திருச்செந்தூர் வரலாறை சொல்லி திருச்செந்தூர் ஸ்தல புராணத்தை எழுதிய அந்த புலவர் இன்னைக்கு கணக்கு பார்த்தோம்னாக்கா முன்னூற்றி அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தவர். வென்றி மாலை கவிராயர்னு பேர். எல்லாம் அந்த வருஷங்கள் கணக்கோட தான் அடியேன் சொல்கின்றேன். அடுத்தது திருச்செந்தூரில் இன்னொரு விசேஷம், அங்கே உள்ள சுவாமியை பார்த்தேன்னாக்க, அதாவது நம்ம உற்சவ விக்கிரகம்னு சொல்கிறோம் இல்லையா, ம் உற்சவ விக்கிரகம் இது எல்லாமே உண்டு. ஒவ்வொரு கோவில்லையும் இப்படிப்பட்ட அபூர்வங்கள் நிறைய இருக்குது. இந்த திருச்செந்தூர் கோயிலுக்கு போனால் இதெல்லாம் தயவு செய்து தரிசனம் செய்யுங்களேன். தேவஸ்தான அலுவலகம்னு சொல்கிறோம் இல்லையா, திருச்செந்தூர் தேவஸ்தான அலுவலகத்தில் ஒரு கண்ணாடி அலமாரிக்குள்ளே ஒரு முருகன் விக்கிரகம் இருக்கும். அது என்னங்க, அதை போய் கண்ணாடி அலமாரிக்குள்ளே ஒரு முருகன் விக்கிரகம் இருக்கும், அது இவ்வளோ விஷ விசேஷமாக சொல்லணுமா என்ன அப்படின்னு. அந்த முருகன் விக்கிரகம் தற்காலத்ததல்ல, அடியேனோ நீங்களோ உருவாக்கியது அல்ல. கட்டபொம்மன், வீரபாண்டிய கட்டபொம்மன் சொல்கின்றோம் அல்லவா, கம்பீரமாக சொல்கிறோமே, அந்த கட்டபொம்மன் பூசித்த முருகப்பெருமான் விக்கிரகம் இருக்கு. அப்படிப்பட்ட இந்த ஊரில் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூணு வரைக்கும் டச்சுக்காரர்கள் வந்தார்கள். இதெல்லாம் எம் ரெனல், மற்றும் ஒரு முறை அந்த பெயரை சொல்கின்றேன், எம் ரெனல் என்பவர் அவர் எழுதின நூலில் இதை ஒரு டச்சு மாலுமியிடம் விரிவாக நான் கேட்டு அறிந்தேன்னு அவரும் பதிவு பண்ணி வச்சிருக்கார். பிரெஞ்சு பிரெஞ்சு உலக புகழ்பெற்ற பிரெஞ்சு நூலாசிரியர் அவர். நம்ம ஊருக்கு அது அங்கே போய் அவர் மூலமே வெளிப்பட்டிருக்கு பாருங்க, எழுதி வச்சிருக்காரு. அந்த நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்போது, ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு கடலுக்குள்ளே இருந்தது. பிற்பாடு அது முருகப்பெருமான் அருளால் வெளிப்பட அது விரிவான வரலாறு. அது வெளிப்பட அவ்வளவு வருஷ காலம் உள்ளே இருந்தபோது அந்த மீன்கள் கொத்தினது இருக்கு இல்லையா, மீன்கள் கொத்தினது அந்த வடுக்கள் எல்லாம் இன்றும் உள்ளன. போய் பார்க்கலாம். கோடீஸ்வரன் நாம ஞான பூமி இது. தெரிந்து கொள்ளாமல் இருக்கின்றோமே, யாருடைய தவறு? ஆயிரத்தி எண்ணூற்றி மூணு அடுத்த வரலாறு. ஆயிரத்தி எண்ணூற்றி மூணு லூஷிங்டன் துரை, ஐ அவரே தான் அவரே தான் ஒருத்தர் சொல்லிட்டாரு லூஷிங்டன் துரைன்னு. திருநெல்வேலியில் கலெக்டராக இருந்தவர் அவர். இங்கே நம்ம திருச்செந்தூருக்கு அப்போ வந்து அங்கே ஒரு என்னது முகாமா முகாம் போட்டிருக்கார். அந்த நேரம் பார்த்தா அங்கே வசந்த மண்டபத்தில் முருகப்பெருமானை எழுந்தருளை செய்து எல்லாம் முடிச்சுட்டு அது வெண்சாமரம் கொண்டு வீசிக்கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்தவொடனே நம்மால் லூஷிங்டன் துரை இருக்கார், அவர் என்ன பண்ணுறது, நம்ம ஊர் இல்லையே, நம்ம ஊருக்காரங்களுக்கு தெரில, அவங்களுக்கு கோச்சிக்கப்படாது, என்ன யார்ட்டையும் கோபமே வேண்டாம். லூஷிங்டன் துரை கேட்டார், உங்கள் சுவாமிக்கு என்ன வேர்க்குதா அப்படின்னு. ஆமாம். இவர் இப்படி ஆகுன்னு ஏன்னா பதவியில் இருக்கிறவங்க அப்படித்தான் வாங்க. அந்த அங்கேருந்த அந்த பூஜை செய்பவர்கள் பொறுப்பாக அமைதியாக பதில் சொன்னார்கள், ஆமாம் கலெக்டர் ஐயா, எங்கள் இறைவனுக்கு வேர்க்கும். நான் நம்ப மாட்டேன், உடனே நிரூபித்து காண்பித்தாக வேண்டும். ஏன் ஐயா கத்துற? அழகாக அலங்காரங்களை எல்லாம் எடுத்துவிட்டு ஒரே ஒரு துணியை மட்டும் இறைவனுக்கு போர்த்தி வெண்சாமரம் வீசியது வீசுவதை நிறுத்தினார்கள். ஒரு சில நிமிடங்கள் தான் அப்படியே அந்த போத்தியிருந்த துணி நனைஞ்சு கீழே தண்ணீர் வழிந்தோட ஆரம்பித்தது. திருச்செந்தூரில் நடந்த வரலாறு வருஷம் முதற்கொண்டு சொல்லியிருக்கேன் நான். லூஷிங்டன் துரை அப்படிப்பட்ட அவர் என்ன பண்ணார், அப்பா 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 என்னையா ஞான பூமி, என்னையா சாமி இது அப்படின்னு அளவில்லாத வெள்ளி பாத்திரங்களை இங்கே திருச்செந்தூர் இறைவனுக்கு அவர் சமர்ப்பணம் செய்தார். வரலாறு பேசுகின்றது இந்த தகவலை.
நம்ம காலத்தில் பாம்பன் சுவாமிகளா நம்ம அரசாங்க பொது மருத்துவமனையில் அது வரைக்கும் மன்றோ வார்டுன்னு இருந்தது. இவர் பாம்பன் சுவாமிகளுக்கு அப்புறம் பாம்பன் சுவாமிகள் வார்டுன்னு மாறிச்சு ஐயா. இப்போ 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 நடந்த வரலாறு. முருகப்பெருமானை பாம்பன் சுவாமிகளுக்காக வந்து மருத்துவம் பார்த்த ஒரு அற்புதம் நிகழ்ந்த விசேஷம் இங்கே ஞானபூமி. இதுக்கு திருச்செந்தூருக்கும் என்ன அப்படின்றீங்களா? ஆ, அப்படி வாங்க. திருச்செந்தூரில் வசந்த மண்டபத்தில் அந்த ஊரில் இருந்த ஒரு யார் அந்த குருக்கள், பிரதான குருக்கள், அவர் இந்த பாம்பன் சுவாமிகள் இதை எழுதியிருக்கிறத பார்த்துட்டு அடியேன்னு அறியாமல் கை கூப்பிட்டேன். பாம்பன் சுவாமிகளுடையது பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம்னு பேர். பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் ரெண்டாம் தடவையும் சொல்லியிருக்கேன். இதை ஒரு முறை நாம் அங்கே பாராயணம் செய்தாலே போதும், இறைவனுக்கு அந்த ஐந்து மங்களகரமான பொருட்களால் அபிஷேகம் எல்லாம் செய்ததான பலன் இப்பவும் கொடுக்கும். அது இது அடியன் சொல்லலை, பாம்பன் சுவாமிகள் கூட அவர் சொல்லியிருக்காரு. சரி, ஆ இருக்கட்டும். முருகப்பெருமான சத்தியம் பண்ணியிருக்கான் சுவாமி. இதை வசந்த மண்டபத்தில் அந்த குருக்களும் இன்னொருத்தரும் உட்காந்து பாராயணம் செய்கிறார்கள். முத்தம்மான்னு ஒரு அம்மா, வயசான அம்மா, வயசான அம்மா, நேர பாட்டின்னு வச்சுக்கோங்களேன். பாட்டின்னா கிராண்ட் மதர்னு மட்டும் ஆங்கிலத்தில் அர்த்தம் எடுத்துக்க வேண்டாம். பாட்டு பாட்டு ஈ அப்படிங்கிற மாதிரி பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணத்தை உட்காந்து கேட்டுட்ருக்காங்க. ஒரு நாளைக்கு பார்த்தா காலியாக தான் இருக்குது. யாரோ இளைஞன் ஒருத்தன் கையில் ஒரு சொம்பாட வந்து மறைச்சிக்கிட்டு நிற்கிறான் அந்த தூண் ஓரமாக. என்ன இந்த புள்ள இப்படி பண்ணுது, இவ்வளோ இடம் கா காலியாக தானே இருக்குது ஆ அப்படின்னு பார்த்தா வந்த வடிவம் மறைந்தது, மறைஞ்சு போச்சு. உடனே பாட்டிக்கு ஒன்று யாரும் முத்தம்மாக்கு ஒன்று வீட்டுக்கு போயிடுச்சு. அந்த அம்மா வீடு இந்த வீதி இப்படியே கொஞ்சம் இப்படி மேலே ஏறி இந்த இடத்துல இந்த பக்கமாக இருக்குது அந்த வீடு. அப்படி அன்று இரவு பன்னிரெண்டு மணிக்கு மேல் ஆகிவிட்டது. யாரோ கதவு தட்டுற சேத்தம் சத்தம் கேட்குது. என்னது அப்படின்னு அந்த அம்மா முத்தம்மா வந்து பார்க்குறாங்க. அந்த வாலிபன் இருக்கிறான். பால் நிலவு பௌர்ணமி கொட்டி கிடக்கு, வீதி எங்கும் பார்த்தா அவ்வளோ வெளிச்சமாக இருக்குது. அப்போ பாட்டி நான் யாருன்னு நீ சந்தேகப்பட்டல்ல, நானும் இதே திருச்செந்தூர் தான் பாட்டி. அட என்னடா அது, ஆ திருச்செந்தூரில் எனக்கு தெரியாத ஆளுங்களே கிடையாதே அப்படின்னு. வா பாட்டி உனக்கு என் வீட்டை காமிக்கிறேன். கை பிடிச்சி இழுத்துன்னு வந்துட்டான் அந்த வாலிபன். வீதியில் இறங்கினாக்க அங்கே ஒரு பொண்ணு நிற்கிறா. ஆரப்பா அதுன்னா, என் சம்சாரம் பாட்டி நேர நடந்து வராங்க. வந்தால் கோயிலுக்கிற ஓரமாக இங்கே வந்து பார்த்தா இந்த வ காற்றுவாரி மண்டபம், கடற்கரை ஓரம் எல்லாத்தையும் காமிச்சு, சரி இந்த கோயிலுக்கு பின்னாடி இந்த புள்ளையாண்டான் வீடு இருக்குன்னு நம்ம பாட்டி நினச்சாங்க. வந்த வாலிபன் சொன்னான், அம்மா இந்த காற்றுவாரி மண்டபம், இந்த வசந்த மண்டபம், இந்த நாழிக்கிணறு, இந்த இடங்களில் நான் எப்பொழுதும் இருப்பேன். அது மட்டுமல்ல, அந்த பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் படிக்கிறார்கள் அல்லவா? ஆமாம், அதை சற்று இசையோடு பாடச் சொல். பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் எங்கே படிக்கப்படுகின்றதோ, பாராயணம் செய்யப்படுகின்றதோ அங்கே நான் எழுந்தருளி எல்லா விதமான துயரங்களையும் விலக்கி மங்களங்களை அருளுவேன் என்று முருகப்பெருமான் அங்கு சத்தியம் செய்துட்டு மறைந்தார். நம்ம காலத்தில் நடந்த நிகழ்ச்சி. முத்தம்மா அந்த பாட்டி அதுக்கப்புறம் தூங்கலை. மறுநாள் குருக்கள்கிட்டெல்லாம் போய் விஷயத்தை சொன்னால் அவர்கள் ஒன்றும் ஆச்சரியம், இன்னொன்று வருத்தம், ஐயோ எங்களுக்கு அந்த ஆறுமுக வள்ளல் தரிசனம் கிடைக்கல, வள்ளி நாச்சியார் தரிசனம் கிடைக்கலையா. அட போங்க, நீங்கள் படித்ததை கேட்டதுனால தானே எனக்கே எங்கள் அப்பன் தரிசனம் கொடுத்தான். அதுதான் ஐயா தொடர்புங்கிறது. உனக்கு கிடைக்கல கவனிச்சியா? மாலை வச்சிருக்கியா? இல்லையே. உண்மையான ஆன்மீகம் என்பது அந்த அமைதி, அடக்கம் என்பதை அளிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட இந்த திருச்செந்தூரில் முதலில் கடலில் நீராடி பிற்பாடு முருகப்பெருமானை தென் திருக்கர வேளால் உண்டாக்கின அந்த நாழிக்கிணறு அந்த இடமெல்லாம் இன்றைக்கி இருக்குது. பார்த்தா இத்தினூண்டு தான் இருக்கும், சின்னதாக இருக்கும். எல்லா இடத்துலையும் தண்ணி உப்பாக தான் இருக்கும். அதுவும் கடற்கரைக்கு அவ்வளோ பக்கத்தில் இருக்கிறது நாழிக்கிணறு. நீங்கள் எடுக்க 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 அட எவ்வளோ தடவை சொல்கிறது, குறையவே குறையாது. எடுக்க எடுக்க உடனே அடுத்த சொம்பு தண்ணி அதில் இருக்கும். அந்த தண்ணி உப்பு கரிக்காது சார், உப்பு கரிக்காது. அப்படிப்பட்ட அபூர்வங்கள் நிறைந்த திருத்தலம் இந்த திருச்செந்தூர். அந்த விக்கிரகத்தை பற்றி எம் ரெனல் அவர்கள் எழுதின வரலாறு ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தெட்டுலேருந்து ஐம்பத்தி மூணு அவ்வளவு காலமாக தண்ணீரில் கிடைந்ததால் மீன்களால் கொத்தப்பட்ட வடுக்கள்னு அதை சொல்லி முடித்தோம். ஆயிரத்தி எண்ணூற்றி மூணு திருநெல்வேலி கலெக்டர் லூஷிங்டன் தரைக்காக திருச்செந்தூர் ஆண்டவன் நிகழ்த்திய நிகழ்ச்சி. இந்த க லூஷிங்டன் அள்ளி கொடுத்த அந்த வெள்ளி பாத்திரங்கள் வெகுமதியாக உள்ளது. அதையும் சொல்லி முடிச்சுட்டு நம் காலத்தில் நடந்த பாம்பன் சுவாமிகளுடைய பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் தகவலையும் சொன்னோம்.
அந்த திருச்செந்தூர் ஆண்டவன் நமக்கும் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை அருளட்டும். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.